நாடு முழுவதும் வகுப்பு சட்டம் குறித்து அதிர்வலைகள் உண்டாகி வரும் நிலையில் தமிழகத்தில் அதுபோன்று எந்த பெரிய மாற்றமும் நடக்காது, தமிழக மக்கள் வகுப்பு விஷயத்தை மனதில் கொள்ள மாட்டார்கள் என்றுதான் ஆளும் கட்சியான திமுக நினைத்திருந்தது. அதற்கு ஏற்ற வகையில்தான் ஊடகங்களிலும் திமுக பேச்சாளர்கள் தங்கள் கருத்துக்களை தெரிவித்து வந்தனர். இந்த நிலையில் வக்ஃபு நிலம் குறித்து மக்கள் என்ன நினைக்கிறார்கள் என Tnnews24 களத்திற்கே நேரடியாக சென்று மக்களிடம் கேட்டது. அப்போது மக்கள் தெரிவித்த தகவல்கள் ஆச்சரியத்தை கொடுத்தது. பலரும் வக்ஃபு சட்டத்தை இந்தியாவிலிருந்து எடுக்க வேண்டும் என கூறியதுடன் பெரியவர் ஒருவர் ஒரு நிமிடத்தில் சுருக்கமாக சொல்லிவிட்டார், இந்தியாவில் இருப்பது இந்திய சட்டம், இதில் வேறு ஒன்றுக்கு இடமில்லை. மசூதி பக்கத்தில் உள்ள இடங்கள் கடைகளை மசூதிதான் நிர்வாகம் பண்ணுது, அதை கோவிலுக்கு சொந்தம் கொண்டாடினால் விடுவார்களா? எப்படி கோவில் கூட வகுப்பு இடத்தில் இருக்கும்? இதெல்லாம் தவறு. கண்ணை மூடிக்கொண்டு இடத்தை வகுப்புக்கு கொடுக்கக்கூடிய சட்டம் என்ன சட்டம்? இதெல்லாம் மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். உடனே இந்த சட்டத்தை நீக்க வேண்டும் என கோரிக்கை வைத்திருக்கிறார். இது வெறும் சாம்பிள் தான். அதே நேரத்தில் பலர் தெரிவித்த கருத்துக்கள் தமிழகத்தில் மக்கள் என்ன மனநிலையில் இருக்கிறார்கள் என்பதை தெல்ல தெளிவாக காட்டியிருக்கிறது. இதோ பெரியவர் பேசிய அந்த வீடியோ. இது நிச்சயம் தமிழக முதல்வர் ஸ்டாலின் கவனத்திற்கும் திமுக ஆட்சியின் நிர்வாகிகள் கவனத்திற்கும் செல்லும். என்ன செய்ய போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.
வக்ஃப் போர்டுனா இப்போ முஸ்லீம் தமிழ் மசூதிகள் நிறையா பேர் இருக்குது. 10 பிள்ளைங்க என்ன பண்ண பெரிய மசூதி இருக்குது. அது சுற்றி வட்டம் இருக்கிற கடைகள் எல்லாமே வந்து அவங்க வக்ஃப் போர்டை சேர்ந்தா தான். அதை வந்து இந்த கோயிலுக்கு பாஸ் ஆகிருக்காரன் எனக்கு உங்களை கொண்டாடுறேன்னு சொல்லி கொண்டாட முடியாது. அந்த மாதிரி ஒரு ஏரியாவுக்கு ஒரு ஒன்று இருக்கிறதுனால இப்போ தனி தமிழர் சர்ச் இருக்காங்கன்னா சர்ச்சு பக்கத்தில் எல்லாமே அவங்க சர்ச்சுடைய இடம் தான். இவங்க வந்து நான் வந்து மந்தவெளிக்கு வரேன், மயிலாப்பூரில் கபாலீஸ்வரர் கோயில் இடம் அது அப்படின்னு சொன்னால் ஒத்துப்பாங்களே? அந்த மாதிரி தான்
அவங்க இடத்த அவங்க விட்டுறணும்.
அவங்க உங்களுக்கு இருக்கிறது தான் பெஸ்ட்டு, மற்றவங்களுக்கு பிரச்சனை கிடையாது.
இது மாதிரி சட்ட திருத்தம் வந்துச்சுன்னா என்ன மாதிரி பெனிஃபிட் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இதுக்கு திருத்தம் கொடுத்தா அந்த அவங்கவுங்க கம்யூனிட்டிகளுக்கு இருக்கட்டும், இப்போ கிறிஸ்டினாக இருக்கட்டும், இல்லை முஸ்லீமாக இருக்கட்டும், இல்லை படம் அதர் காஸ்ட் எதுவாக இருக்கட்டும், அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க லேண்டு இருக்குங்களோ அவங்க சாட்டிஸ்ஃபைடு.
இந்த மாதிரி திருத்த சட்டம் கொண்டு வந்தாங்கன்னா
இல்லாட்டா ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போட்டு பாடணும். அவ்வளோதான்.
வர்றது வந்து நல்லது தானா?
வரது வந்து நல்லா தான், பட் அது வந்து கரெக்ஷன்ஸ் வரணும்.
கரெக்ஷன் வரும்.
கரெக்ஷன்ஸ் வந்தாங்க நல்லா இருக்கும். சும்மா கண்ணை மூட்டை எல்லாமே வக்போட சேர்ந்தது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.